எழுநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு பதினாறு தொகுதிகள் முஸ்லீம் சமுதாயத்துக்குன்னு இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். பதினாறு தொகுதிகள். அதில் இந்திய முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரை போன தடவை நாங்கள் மூணு தொகுதி வாங்கி மூணுலேயும் தோக்கக்கூடிய நிலைமை போயிடுச்சு. வெற்றி பெற வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அந்த நிலை இப்போ இல்லை, இருக்காது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த ஏ பகுதியில் இந்த இந்த நேரம் எங்களுக்கு மினிமம் அஞ்சு தொகுதி, பதினாறு தொகுதிகள் முஸ்லீம் சமுதாயத்துக்குன்னு நீங்கள் கொடுக்கும்போது இந்திய முஸ்லீம் லீக்கிற்காக வேண்டி குறைஞ்சது ஒரு அஞ்சு தொகுதியை கொடுங்க. அஞ்சு தொகுதியையும் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவோம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அந்த அஞ்சு தொகுதி அப்படின்னு வரும்போது பாளையங்கோட்டை சொல்லியிருக்கோம், கடையநல்லூர் சொல்லியிருக்கோம், அரவாக்குறிச்சி சொல்லியிருக்கோம், பாபநாசம் சொல்லியிருக்கோம், சென்னையில் நாகப்பட்டினம் சொல்லியிருக்கோம், ஆம்பூர் வாணியம்பாடி சொல்லியிருக்கோம், சென்னையில் வந்து ஆயிரம் விளக்கு, அம்பத்தூர், ராயபுரம் அப்படின்னு லிஸ்ட் போட்டிருக்கோம். இது ராமநாதபுரத்தில் இது திருவாடானையை சொல்லியிருக்கோம். இது மாதிரி இப்போ பத்து பதினஞ்சு தொகுதியில் லிஸ்ட்டு வச்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். கொடுக்கல இன்னும். அவங்க நம்மளை கூட்டணியை கமிட்டி அமைச்சுக்கிட்டு கூப்பிடும்போது நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த மாதிரி எல்லா தொகுதியிலையும் அதில் கடையநல்லூர் இருக்குது, பாளையங்கோட்டையும் இருக்குது, அதே மாதிரி பாபநாசம் இருக்குது, திருச்சி கிழக்கு இருக்குது, அதே மாதிரி நாகப்பட்டினம் சேர்த்துருக்கோம். அது மாதிரி சென்னையில் ஆயிரம் விளக்கு, அம்பத்தூர், ராயபுரம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து அதுலேருந்து ஒரு அஞ்சு தொகுதி எங்களுக்கு ஒதுக்குனா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலான்னு இருக்கு. ஏன்னா பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பிக்கலை, உங்கள் கமிட்டி அமைக்கலை. கமிட்டி அமைச்ச உடனே நிச்சயமாக எங்களை வழக்கமாக கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவாங்க, நாங்கள் கேட்கலான்னு இருக்கோம்.